ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யாரிடமும் சொல்லாத ஒரு ரகசியத்தை உன்னிடம் கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை பின் தொடர்ந்து கொண்டே ஒரு ஆண் வந்து கொண்டே இருக்கின்றார். யார் என்று பதற்றம் படாமல் கேள் தங்கமே. வேறு யாரும் இல்லை, நீ உயிராக நேசிக்கின்ற அந்த ஒரு ஆண்தான் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார். உன் மீது காதல் வயப்பட்டு வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வருகின்றார் தங்கமே. நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகின்றேன். அதே நேரம் இதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதையும் நீ அறிந்திருப்பாய். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாது இரு தங்கமே. ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை நமக்கு தெரிகின்றது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையும் இனிமேல் உன்னிடம் வந்து சேரப் போவதின் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள். இழந்ததை நிச்சயம் நீ பெறுவாய். உன் கோபத்தை ஒரு பொழுதும் உணவின் மீது காண்பிக்காதே தங்கமே. உணவை எக்காரணம் கொண்டும் வீணடிக்காதே. கிடைக்கும் ஒவ்வொன்றின் அருமையை உணர்ந்து கொள். உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு மனிதரின் அருமையை உணர்ந்து கொள். நான் உனக்கு தருவதை பத்திரமாக வைத்துக்கொள். இப்பொழுது உன்னுடைய துணையே உன்னை தேடி உன்னுடைய அருமையை புரிந்து கொண்டு தான் வருகின்றார். நீ செல்லும் இடத்தில் சூழல் எப்படி இருக்குமோ என்று நினைத்து அச்சமோ கவலையோ வேண்டாம். எப்படி இருந்தாலும் அந்த சூழலை என் துணையால் நீ உனக்கு சாதகமாக மாற்ற உன்னால் முடியும் தங்கமே. எனவே சூழல் எப்படி இருக்குமோ, எப்படி எதிர்கொள்ள போகிறோமோ என்ற கவலை வேண்டாம். உனக்கு இப்பொழுது தேவை தன்னம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் தான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதிர்மறை எண்ணங்கள் வந்து கொண்டு இருந்தாலும் அதனை தாண்டி பயணம் நீ சென்று கொண்டு இருக்கின்றாய். நீ வீழ்ந்து விடவில்லை தங்கமே.
எதையும் சந்திக்கும் மன பக்குவமே வாழ்க்கையை மாற்ற உதவி புரியும். வேலும் மயிலும் துணை இருக்கும், வேறு கவலை உனக்கு வேண்டாம் பிள்ளையே. நான் இருக்கின்றேன். உன்னையும் உன் துணையையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். சந்தோஷமாக இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.